அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரோஸ் வாட்டர் போன முறை செஞ்சோம். இப்போ அதில் ரோஸ் சிரப்பை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த ரோஸ் சிரப்பை வச்சு நம்ம நான் இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ க போட போகிறேன். இப்போ நம்ம ஹனி எடுத்துக்குவோம், ரோஸ் சிரப் எடுத்துக்குவோம், ஆலோவேரா ஜெல் எடுத்துக்குவோம். ஒரு பவுல் எடுத்து அதில் ரோஸ் சிரப்பு நமக்கு தேவையான அளவு ஃபேஸுக்கு, கை காலுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்குவோம். நம்ம எடுத்துட்டு அதை பாருங்கள், எவ்வளோ நல்லா கலராக ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு. அதில் ஒரு ஸ்பூன் வந்து இந்த மரக்கரண்டியால் ஒரு ஒரு கரண்டி தேன் ஊற்றிக்கலாம். தேன் நல் நல்லா ஃபேஸுக்கு க்ளோவிங் கொடு க்ளோ கொடுக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும். இது வந்து aloe vera gel. Aloe vera gel நீங்கள் அடி நீங்கள் அதில் கலந்துக்கங்க. நம்ம நம்ம வீட்டில் செடி இருந்தாலும் அதில் எடுத்து அந்த பல்பை எடுத்து நம்ம மிக்சியில் விட்டும் போட்டுக்கலாம், மிக்சியில் அடிச்சும் போட்டுக்கலாம். இல்லை நம்ம சீப்பால் சீச்சோம்னா அழகாக வரும். நான் இன்னொரு வீடியோவில் அதை போடுறேன். அதே மாதிரி லைவாக எடுத்து போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபேஸுக்கோ உடம்புக்கோ எந்த ஒரு பக்க விளைவும் வராது. நம்ம நம்ம காட்டனில் இப்போ டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம கையில் நம்ம தடவுறோம். ரொம்ப க்ளோவிங்காக நல்லா அழகாக நான் அழகாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு மூணு வாட்டி கூட நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், சுருக்கம்லாம் உருவாது. அதுவும் ரோஸ் வாட்ரு, ரோஸில் பன்னீர் ரோஸ்லாம் அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம அதை நம்ம டீ போட்டு நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்போ நான் கையால் எடுத்து நான் மசாஜ் பண்ணுறேன். இதே போல் நீங்கள் ம ஃபேஸில் நீங்கள் அதே மாதிரி போட்டு மசாஜ் பண்ணிக்கோங்க. லைட்டாக, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம. நான் இப்போ ரெடி ப நான் இப்போ போட்டுட்டேன். இப்போ நான் கையை வந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு கழுவிட்டேன். எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். கலர் கம்மி தான் இருந்தாலும் பளபளப்பு போகலை பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு போ இதேமாரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பேர் எனக்கு தெரியல, ஆனால் கீழே வந்து இது லப்பர் மாதிரி வச்சுருப்பாங்க, அழுத்துனா மேலே வந்துடும். இதை வந்து நான் வெறும் சிரப்பு மட்டும் நான் ஃப்ரீசரில் ஊற்றி வச்சுருந்தேன். இது ஃபேஸுக்கு இதேமாரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாதாரண ஐஸ் கட்டியை வச்சு ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி ரோஸ் சிரப்பு பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும். ஃபேஸுக்கும் நல்லா உயிரோட்டம் கொடுத்தா போல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்களாம் ரெடி பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கையை கழுவிட்டேன், எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். அது முத அது முதல் நாள், இது இரண்டாம் நாள். பாருங்கள், எல்லாம் ஒன்றா நினச்சிக்காதீங்க. எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். கையை தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி பளபளன்னு இருக்குது பாருங்கள். நன்றி, வணக்கம்.